எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன். எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன். நான் தேர்ந்து கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன். என் ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது, உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்கச் செய்வேன். உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கச் செய்வேன். எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன். எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன். நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை என்று அவன் என்னை அழைப்பான். நான் அவனை என் தலைப்பேறு ஆக்குவேன். மண்ணகத்தின் மாபெரும் மன்னன் ஆக்குவேன். அவன் மீது கொண்ட பேரன்பு என்றும் நிலைக்குமாறு செய்வேன். அவனோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கையும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். அவனது வழிமரபை என்றென்றும் நிலை நிறுத்துவேன். அவனது அரியணையை வான்வெளி உள்ளவரை நிலைக்கச் செய்வேன். எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன். எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன்.
கிறிஸ்து இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு ஆண்டவரில் பிரியமானவர்களே, இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்திப்பதோடு சேர்ந்து இத்திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அழைப்பு என்னவென்று சிந்தித்து பார்க்க இன்றைய இந்த திருப்பாடல் நமக்கு உதவியாக இருக்கிறது. இன்று தியானத்திற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட திருப்பாடல் எண் எண்பத்தி ஒன்பது. இந்த திருப்பாடலுடைய பல்லவியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்கியம், எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன். இதை நாம் வாசிக்கும் போது தானே ஒரு ஆண்டவருடைய அன்பை உணரக்கூடிய ஒரு ஒரு திருப்பாடலாக இது அமைய இருக்கிறது. ஆண்டவர் நம்மை எவ்வாறு எவ்வளவு அன்பு செய்கிறார், ஆண்டவர் எத்தனை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று இந்த விவிலிய வரிகளை நாம் இந்த திருப்பாடலில் கூட நாம் சிந்தித்து பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் எண் எண்பத்தி ஒன்பது ஒரு ஐம்பத்தி ரெண்டு வசனங்களை கொண்ட ஒரு பெரிய திருப்பாடலாக இருக்கிறது. இதனுடைய தலைப்பாக நாடு இடருற்ற போது பாடிய பாடல் என்று இந்த தலைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று நமக்கு தியானத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், கடவுள் தாவீதுக்கு அளித்த உடன்படிக்கை. இந்த திருப்பாடலிலே மூன்று நான்கு வசனங்கள், இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது இந்த வசனங்கள் இறைவனுடைய உடன்படிக்கையினுடைய அந்த முக்கியத்துவம், இறைவனுடைய உடன்படிக்கையினுடைய அந்த தனித்துவத்தை இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, நாமும் இறைவனோடு உடன்படிக்கை செய்த மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல வேளைகளிலே திருமணம் என்கின்ற திரு அருட்சாதனம் வழியாக அந்த திருமண உடன்படிக்கையிலே நாம் நம்மை இணைத்து கொண்டிருக்கிறோம். இறைவனது சன்னிதானத்திலே இறைவனது திருமுன் முன்பு நாமும் திருமண உடன்படிக்கையிலே பங்கேற்ற மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு இந்த திருப்பாடல் ஒரு உதாரணமாக, எடுத்துக்காட்டாக, ஒரு உடன்படிக்கையினுடைய பாடமாக இது இருக்கிறது. பிரியமானவர்களே, தாவீதினுடைய பாவ செயல்களில், தாவீதினுடைய குற்றங்குறைகளில், தாவீதினுடைய இடர்பாடுகளில் கூட இறைவன் அந்த உடன்படிக்கையை முறித்து கொண்டு செல்லவில்லை. மாறாக தாவீதோடு இருந்து தாவீதை தேற்றி, தாவீதை நல்வழிப்படுத்தி, தாவீதை வழிநடத்துகிற ஒரு உண்மையான உடன்படிக்கையின் ஆண்டவராக இருக்கிறார். பல வேளைகளிலே நாம் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு நாம் பிரமாணிக்கமாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன். இதுதான் கடவுள் தாவீதோடு கொண்ட அந்த தனிப்பட்ட உறவு முறை. அந்த தாவீதோடு செய்த உடன்படிக்கைக்கும் கடவுள் தாவீதோடு கொண்டிருந்த அந்த உறவு முறைக்கும் அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். பல வேளைகளிலே நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட உறவுகளை நாம் எந்த அளவிற்கு நாம் கண்ணோக்குகிறோம், எத்தனை முக்கியத்துவம் கொடுத்து அந்த உறவுகளை நாம் பாதுகாக்கிறோம், அந்த உறவுகளை வளர்த்தெடுக்கிறோம்.
என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். குற்றங்களிலே குறைகளிலே தவறி போய அந்த தருணங்களிலே அந்த உறவு முறைகளை, அந்த உறவுகளை நாம் ஒதுக்கி வைக்கிறோமா? அல்லது தாவீது எவ்வாறு பாவத்தில் வீழ்ந்த போதிலும் ஆண்டவர் அவரை தட்டி கொடுத்து சரிப்படுத்தி நல்வழிக்கு அந்த தாவீதை உயர்த்தியது போல, நாம் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் தவறி போகிற போது நாம் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை போல் அந்த தாவீதை திருத்தியதை போல் நம் உறவு முறைகளை சேர்த்து பிடித்து திருத்தி நம்மோடு பயணிக்க அழைக்கிறோமா? கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் ஆண்டவராகிய கடவுளே நமக்கு இறைவன், நாம் அவரது பிள்ளைகள் என்கிற ஒரு நிலையை எடுத்துரைக்கிறது. இந்த திருப்பாடல்ல கடைசி வசனங்கள் புலம்பலுக்குரிய வசனங்களாக இருந்த போதிலும் அந்த உடன்படிக்கை என்னவாக இருந்தாலும் இறைவன் நமக்கு ஆண்டவராக இருக்கிறார், நாம் அவருக்கு மக்களாக இருக்கிறோம். நாம் பாவம் செய்கிற போதும் இறைவன் இஸ்ராயல் மக்களை எவ்வாறு திருத்தி அவர்களை நல்வழிப்படுத்துகிறாரோ அதே போல நம்மையும் நல்வழிப்படுத்த ஒரு ஆயன் இருக்கிறார் என்பதை எடுத்து காட்டுகிற ஒரு வசனம். அதைத்தான் நாம் திருப்பாடல் விவிலிய வரிகள் சொல்கிறது. ஆண்டவர் என்னாயன் எனக்கு ஏது குறையில்லை, பசும்புல் வெளி மீது அவர் என்னை இளைப்பாற செய்வார், அமைதியான நீர்நிலைக்கு என்னை அழைத்து செல்வார், சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் எந்த தீங்கிற்கும் நான் அஞ்சிடேன். ஏனென்றால் இறைவன் என்னை வழிநடத்த இருக்கிறார், இறைவன் எனக்கு பேரன்பு கொடுத்தவராக இருக்கிறார், என்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார், என்னை தன் சிறகுகளின் நிழலில் வைத்து காக்கிறவராக இருக்கிறார், தன் உள்ளங்கையிலே என்னை பொறித்து வைத்திருக்கிறார், தன் கரங்களில் நிழலில் என்னை மறைத்துக் கொள்கிறார், அவரது புனிதமிகு புயம் என்னை வழிநடத்தும். அதுதான் இறைவனது உடன்படிக்கை, அதுதான் இறைவனது பேரன்பு. நாமும் இந்த அன்பையும் பேரன்பையும் பிறரோடு பகிர வரம் வேண்டுவோம். செபிப்போமாக. என்று வாழும் எல்லாம் உள்ள இறைவா, இதோ தாவீது எவ்வாறு ஆண்டவருடைய அந்த பேரன்பை சுவைத்தாரோ நாங்களும் அந்த பேரன்பை அனுதினம் சுவைக்க அருள்தாரும். சுவைத்த பேரன்பை நாங்கள் பிறரோடு பகிரவும், எவ்வாறு ஆண்டவர் தாவீதோடு உள்ள உறவுகளை, அந்த உறவு முறைகளை பாதுகாத்தாரோ, வளர்த்தெடுத்தாரோ, உடன்படிக்கையை மதித்து அந்த தாவீதோடு சேர்ந்து இருந்தாரோ, நாங்களும் எங்கள் உறவுகளை அவர்கள் இருக்கிற நிலையிலிருந்து ஏற்றுக்கொண்டு அவர்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு பயணிக்க எங்களுக்கு அருள்தார். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.